சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராதிகா சரத்குமார் சார்பில் அவரது மேலாளர் சென்னை காவல் ஆணையரிடம் புகாரும் அளித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சர்ச்சையாக பேசி அவ்வப்போது சிக்கலில் சிக்குவது வாடிக்கையாக கொண்டுள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு ஆகியோர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் தரக்குறைவான கருத்துக்களை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியிருந்தார். அவர் பேசிய வீடியோ வைரலானதை தொடர்ந்து கொடுங்கையூர் போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். பின்னர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டதை அடுத்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டதை அடுத்து மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாக மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சரத்குமார் மற்றும் ராதிகா குறித்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவதூறாக பேசியது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அவரது பேசும் வீடியோவை பகிர்ந்து பாஜக நிர்வாகிகள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது திமுக மற்றும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றன. இது தொடர்பாக நடிகையும் விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளருமான ராதிகா சரத்குமார் தன்னுடைய எக்ஸ் தளத்தில், ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா? உன்னை எல்லாம் இன்னும் எந்த கட்சியிலும் வச்சிருக்காங்களே, அவங்கள தான் குத்தம் சொல்லணும் அப்படின்னும், இதுல உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேரு வேற அப்படின்னும், உன்னை மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும், ஷேம் ஆன் திமுக என்று கூறி முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ராதிகா சரத்குமார் டேக் செய்திருக்கிறார். இந்நிலையில் பொதுக்கூட்டத்தில் தன்னையும் தனது கணவரையும் அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராதிகா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகாரும் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.